அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Today topic else if. Else இஃப்னா என்ன, எதுக்கு else if use பண்ணோம்? ஸோ எல்ஸ் இஃப்ன்றது if மாதிரி தான். ஸோ if and எல்ஸில் என்ன சின்டாக்ஸ் பார்த்தோம் நம்ம? If condition true, அப்படி ட்ரூ ஆச்சுன்னா இந்த கோட் எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி ஃபால்ஸ் ஆச்சுன்னா எல்ஸ், அதாவது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கண்டிஷன். ரெண்டே கண்டிஷன் தான் இருக்குது, ஒன்று ட்ரூ, இன்னொன்று ஃபால்ஸ். ட்ரூ ஆச்சுன்னா இஃப்ல இருக்கிறது எக்ஸிக்யூட் ஆகும், ஃபால்ஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்ஸ்க்கு வந்துடும். இங்கே வந்துட்டு மோர் தென் டூ கண்டிஷன்ஸ் இருக்கும்போது எல்ஸ் if போகும். ஸோ கண்டிஷன் ஒன் இஃப்ல பார்த்தோம், சின்டெக்ஸ் பார்த்தோம்னாவே if condition one இருக்கா? ஸோ இந்த கண்டிஷன் ஒன், அதாவது இஃப்ல இருக்க கண்டிஷன் ட்ரூ ஆச்சுன்னா ட்ரூ பிளாக், அதாவது இஃபோட பிளாக் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி ஃபால்ஸ் ஆச்சுன்னா டேரெக்டாக எல்ஸ்க்கு போகாது. எங்கே போகும்னா எல்ஸ் இஃப்க்கு தான் போகும். எல்ஸ் இஃப்ல போயிட்டு அந்த கண்டிஷன் செக் ஆகும். அந்த கண்டிஷன் செக் ஆகி ட்ரூ ஆச்சுன்னா அதில் இருக்க எக்ஸி ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி அதுவும் ஃபால்ஸ் ஆச்சுன்னா ரெண்டாவது elif else if. So else if வந்து ஒன்று ரெண்டு மூணு தான் கொடுக்கணும்னு அவங்க சொல்ல, எவ்வளோ வேணுமோ கொடுத்துக்கலாம். ஒன்றுனா மட்டும் ஒன்னே ஒன்று கொடுத்துக்கலாம், ரெண்டு வேணுமா ரெண்டு கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு நம்ம ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வேணுமோ, நம்மளுக்கு சினாரியோக்கு ஏற்ற மாதிரி வேணுமோ அத்தனை எல்ஸ் if use பண்ணிக்கலாம். ஸோ எல்லா if false else if எல்லாமே ஃபால்ஸ் ஆச்சுன்னா தான் லாஸ்ட்டாக எங்கே வரும், எல்ஸுக்கு வரும். ஓகே, ஸோ இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பார்ப்போம். So okay, so scanner denote பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் யூசர்ட்டேருந்து வாங்க போகிறேன். ஸ்கேனர், ஓ ஸ்கேனரோட நேம். இப்போ scanner name S equal to, நான் என்னோட கிளாஸ் ஸ்கேனர் கிளாஸை டினோட் பண்ணிட்டேன். Then system dot in. Okay, so ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வேணும். ஸோ டினோட் பண்ணுறதுக்கு ஸோ என்டர் your mark. So என்ன பண்ண போகிறேன்னா ஒரு மார்க் வாங்கிட்டு அந்த மார்க் வந்து என்ன கிரேடு, அதாவது நைன்டி டு ஹண்ட்ரட் இருந்தால் ஏ கிரேட், அந்த மாதிரி கிரேட் போட போகிறேன். அதனால ஒரு மார்க் வாங்குறேன். ஸோ ஒரு மார்க் தான் வாங்க போகிறேன். ஸோ இன்ட்டுன்னு டினோட் பண்ணிட்டேன். என்னோட வேரியபிள் மார்க்குன்னு டினோட் பண்ணிக்கிறேன். Is equal to scanner name என்ன, S S dot next int. Okay, so இப்போ if open பண்ணிட்டு if mark greater than நைன்ட்டியாக இருக்கணும், அதே சமயம் மார்க் அண்ட் யூஸ் பண்ணிட்டு mark less than or equal to hundred. ஏன்னா மார்க் வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்காது ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம்னா. ஸோ அதனால தான் நான் என்ன போட்டிருக்கேன், greater than ninety then less than or equal to hundred. So அதுக்குள்ளே இருந்ததுன்னா என்னன்னு பிரிண்ட் பண்ணோன்னா ஏ கிரேடுன்னு பிரிண்ட் பண்ணோம். ஓகே, நெக்ஸ்ட்டு எல்சிஃப், அதே மார்க் கிரேட்டர் தென் செவன்ட்டியாக இருக்கணும் and mark less than or equal to ninety. இங்கே என்ன கொடுத்துருக்கேன், less than or equal to ninety கொடுத்துருக்கேன். இங்கே என்ன கொடுத்துருக்கேன், கிரேட்டர் தென் நைன்ட்டி தான் கொடுத்துருக்கேன். மீனிங் என்ன, இது நைன்ட்டி அபோவ் இருக்கணும். அதாவது நைன்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எக்ஸாக்டாக ஹண்ட்ரட்ல முடியும். இங்கே அதே மாதிரி செவன்ட்டி ஒன்ல ஸ்டார்ட் ஆகி எக்ஸாக்டாக நைன்ட்டியில் முடியும். ஸோ நைன்ட்டி மிஸ் ஆகக்கூடாதுன்னு தான் இங்கே ஈக்குவல் டு போட்டிருக்கேன். பி கிரேடு அதே மாதிரி ஒன்று ஒன்றும் கொடுத்துக்கலாம். Else if mark mark greater than fifty and mark less than or equal to seventy. So இதுக்குள்ளே இருந்தால் சி கிரேடுன்னு பிரிண்ட் பண்ணிடுறேன். ஸோ அது மாதிரி ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியாச்சு. Okay, next so else direct, அப்புறம் எல்ஸ் கொடுத்துக்கலாம். எல்ஸ் பிரிண்டில் ஃபெயில்னு கொடுத்துக்கலாம். பட் இதில் ஒரு சினாரியோ பார்த்தோம்னா கிரேட்டர் தென் நைன் ஹன் இப்போ ஹண்ட்ரட்டுக்கு மேலே கொடுத்தோன்னா இங்கே கண்டிஷன் ஃபால்ஸ், இங்கேயும் ஃபால்ஸ், இங்கேயும் ஃபால்ஸ், ஆட்டோமேட்டிக்காக ஃபெயில்ஸ்னு வந்துடும். ஸோ மோர் தென் ஹண்ட்ரட் கொடுக்கும் போது இல்லைன்னா ஜீரோக்கு லெஸ் தென் கொடுக்கும் போது தான் இன்வேல்யூடு எரர், என்னது அதெல்லாம் இன்வேல்யூட் மார்க்ஸ். ஸோ அதெல்லாம் சொல்கிறதுக்கு அது சொல்கிறபடி ஒரு சினாரியோ எழுத போகிறேன். ஸோ அதனால டேரெக்டாக எல்சி எழுதாம ஃபஸ்ட்டு எல்சிஃப்ல என்ன பண்ண போறேன்னா ஃபெயில்கான கண்டிஷனை எழுத போகிறேன். ஃபெயில்கான கண்டிஷன் என்ன இருக்கணும், greater than or equal to ஜீரோவாக இருக்கணும். அதே சமயம் மார்க் வந்து less than or equal to fifty. அதாவது ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்கவங்க எல்லாருமே ஃபெயிலுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அந்த கண்டிஷன் எழுதிட்டு ஃபெயிலுன்னு எழுதிட்டேன். மற்றபடி என்ன வரும்? நான் எனக்கு தேவையான கண்டிஷன் எல்லாம் கொடுத்துட்டேன். ஜீரோலேருந்து ஃபிஃப்டிக்கு ஃபெயிலு, ஃபிஃப்டி ஒன்லேருந்து செவன்ட்டிக்கு சி கிரேடு, செவன்ட்டி ஒன்லேருந்து நைன்ட்டிக்கு பி கிரேடு, நைன்ட்டிலேருந்து ஹண்ட்ரட்க்கு ஏ கிரேட். மற்றபடி வேறு எதுனா வேல்யூஸ் என்டர் பண்ணால் என்ன ஆகணும்? இன்வேல்யூடு நம்பர், அப்படி இல்லைன்னா என்டர் கரெக்ட் மார்க், அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். கரெக்ட் மார்க், அவ்வளோதான். இப்போ என்ன ஆகும்? இப்போ இதுவே சினாரி எடுத்துக்கலாம். டூ ஹண்ட்ரட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோ. Two hundred is greater than ninety, condition true தான். பட் அண்ட் இருக்கிறதுனால டோட்டலாகவே ஃபால்ஸ். இங்கே என்ன இருக்கும்? இங்கே என்ன வரும்? Mark is less than or equal to hundred, two hundred is less than or equal to hundred, condition false ஆகிடுமா? ஒன்று ஃபால்ஸ்னாவே ஆட்டோமேட்டிக்காக false. Two hundred greater than seventy தான் true, but two hundred less than equal to ninety false. So இதுவும் ஃபால்ஸ், இங்கேயும் ஃபால்ஸ். இங்கே என்ன வரும்? Two hundred greater than equal to zero, இந்த கண்டிஷன் ட்ரூ. பட் இங்கே வரும்போது two hundred less than equal to condition false ஆகிடும். அப்போ எல்லா if and எல்ஸுமே எல்இஃப்மே ஃபால்ஸ் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்ஸில் வந்து என்டர் கரெக்ட் மார்க்குன்னு வந்துடும். ஸோ இந்த சினாரியோ ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ என்டர் மார்க்குன்னு கேட்குதா? ஸோ என்டர் மார்க்குன்னு கேட்குது. இப்போ நான் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபைவ்னு என்டர் பண்ணுறேன். இது எதில் போய் ஸ்டோர் ஆகும்? மார்க்கில் ஸ்டோர் ஆகுமா? இப்போ இங்கே செக் பண்ணுமா? Sixty five is greater than ninety, condition condition false. இங்கேயே ஃபால்ஸ். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஃப்க்கு போகவே போகாது. Next sixty five is greater than seventy, condition false. Sixty five is greater than fifty, condition true, and sixty five is less than seventy, condition true. அப்போ என்னென்னு வந்திருக்கணும்? சி கிரேடுன்னு வந்திருக்கும். தெரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ ஜீரோ டு ஃபைவ் எதனா கொடுத்தா என்னென்னு வரணும்? ஃபைவ்லன்னு வரணும். சாரி, ஜீரோ டு ஃபிஃப்டி எதனா கொடுத்தா இப்போ ஃபிஃப்டின்னு கொடுக்குறேன், என்ன வந்துருச்சு? ஃபெயிலுன்னு வந்துருச்சு. ஸோ ஜீரோ டு ஹண்ட்ரட் தவிர மீதி எல்லா வேல்யூ கொடுத்தாலும் என்ன வரணும்? என்டர் கரெக்ட் மார்க்குன்னு வரணும். இப்போ நான் ஹண்ட்ரட் செவன்ட்டி எயிட்டுன்னு கொடுக்குறேன், என்ன வந்துருச்சு? Enter correct mark. இதுவே மைனஸ் வேல்யூஸ் கொடுத்தாலும் minus sixty nine, enter correct mark வருதா? ஸோ இதுதான். ஸோ சினாரியோக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டி கண்டிஷன்ஸை எழுதணும், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் Next nested if. So nested if என்னன்னா கண்டிஷனுக்குள்ள கண்டிஷன் தெரியுதா? இஃப்குள்ள இன்னொரு இஃப் இருக்கு, அதுக்கு எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி இந்த இஃபோட எல்ஸ் இங்க இருக்கு. ஓகேவா? ஸோ இஃப்குள்ள கண்டிஷனுக்குள்ள கண்டிஷன் வந்துச்சுன்னா அதுதான் நெஸ்டட் ஸ்டேட் if. So இஃப்குள்ள if மட்டும்தான் வரணுமானா இல்லை, எல் இஃப்பும் வரலாம், எல்ஸ் இஃப்பும் வரலாம், எல்ஸும் வரலாம், எல்லாமே வரலாம். அதே மாதிரி தான் எல்ஸ்குள்ளேயும் இஃப் வரலாம், எல்ஸ் if வரலாம், எல்ஸ் வரலாம். எல்ஸ் இஃப்லையும் எழுதலாம், இஃப் எல்லாம். ஸோ எப்படி எழுதுறது நம்ம பார்ப்போம். ஸோ இதே கண்டிஷன் நான் நெஸ்டட் இஃபாக மாற்ற போகிறேன். இங்கே என்ன இருக்கு? ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிஷனுக்குள் இன்னொரு கண்டிஷன் இருக்கு. ஸோ இதை தான் நான் நெஸ்டட் இஃபாக மாற்ற போகிறேன். ஸோ எப்படி மாற்ற போறேன்னா, இங்கே எடுத்துட்டு இங்கே ஒரு இஃப் எழுத போகிறேன். இந்த இஃப் என்ன எழுதுறேன்னா, மார்க் வந்து less than or equal to hundred, அதே தான் நான் இங்கேயே எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ என்ன அர்த்தம்? மார்க் வந்து கிரேட்டர் தேன் நைன்ட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிஷன் ட்ரூ. இன்னும் ட்ரூ ஆயிடுச்சுன்னா இன்னொரு கண்டிஷன் என்ன எழுதியிருக்கேன்? மார்க் வந்து less than or equal to ஹண்ட்ரடாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனும் ட்ரூ ஆனால் தான் என்ன ஆகும்? இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். தெரியுதா? இதுக்கான க்ளோஸ் இங்கே இருக்கு, இதுக்கான க்ளோஸ் இங்கே இருக்கு. தெரியுதா? ஸோ இஃப்க்குள்ள ஒரு இஃப், அதே மாதிரி எல்ஸ் இஃப்குள்ளேயும் இன்னொரு எல்ஸ் if if எழுத வரேன். அதே மாதிரி இதை நான் தூக்கிட்டு இவனுக்குள்ள ஒரு if open பண்ணிட்டு mark less than or equal to ninety brackets close. If mark less than or equal to seventy. So இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதான் நெஸ்டட் if. So ஒரு இஃப்குள் இஃப் ஒரு கண்டிஷனுக்குள்ள இன்னொரு கண்டிஷன், அப்போ இந்த ரெண்டு கண்டிஷனும் ட்ரூ ஆனால் தான் அதுக்குள்ளே இருக்குது இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஸோ இந்த சினாரியோக்கு நான் இந்த சினாரியோ ரெண்டு மெத்தட்லேயும் போட்டு போடலாம் நம்ம. ஸோ நெஸ்டட் இஃப்லேயும் போடலாம், அண்ட் யூஸ் பண்ணி போடலாம். ஸோ அண்ட் யூஸ் பண்ணி போடுறது எஃபெக்டிவாக தான் இருக்கும் ரொம்ப. ஏன்னா இதில் நிறைய லைன்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும், அதில் கம்மியாக தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் சில சினாரியோவுக்கு வரும். நான் ப்ராக்டிஸ் கொஷினில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அதே ப்ராப்ளம்ஸ் தான். நான் என்ன ஆன்சர் கொடுத்தாலும் ஜீரோ டு ஹண்ட்ரட் கொடுத்தேன்னா நான் என்ன கிரேட் பிரித்து வச்சுருக்கேனோ அந்த கிரேட்க்கான ஆன்சர் வந்திருக்கும். இப்போ நைன்டி எயிட்டுன்னு கொடுக்குறேன், என்ன கிரேட் வரணும்? A grade. Okay, so அதே தான் வரும். ஸோ ஒரு கண்டிஷன் ட்ரூ ஆகி இன்னொரு கண்டிஷனும் ட்ரூ ஆனால் மட்டும் தான் எக்ஸிக்யூட் ஆகணும். அதே தான் அண்டும். ஸோ அண்ட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி பண்ணுற எல்லா ஆப்ரேட்டருமே நெஸ்டட் இஃப்ல பண்ணலாம் நம்ம. ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.